அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.
Presta Premium Women's Wear. Let your body love it.
Lennon தயாரிப்பில் ரெவ்ஜென் பிலிம் ஃபேக்டரி வழங்கும் ரெட் லேபிள் திரைப்படம் பிப்ரவரி 6 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
ஜெஃப்ரி epstein ஃபைல்ஸ்ன்னு சொல்லிட்டு india மட்டுமல்ல உலகம் முழுவதும் அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக டாப் மோஸ்ட் பில்லியனர்ஸு, அதை தாண்டி பல முன்னாள் அதிபர்கள், இன்னாள் அதிபர்கள் நிறையா பேரோட அந்த பேர்கள் வந்து அந்த வெளியிட்டிருக்கூடிய கிட்டத்தட்ட 30,000 பக்கங்கள் கொண்ட அந்த ஆவணங்கள் இருக்குது, 2000 வீடியோக்கள் இருக்குன்னு சொல்லி அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. சொல்லுங்கள் சார், ஜெஃப்ரி epstein கேட்குறதுக்கே ஒரு ஸ்டோரி கேட்டாலே ஒரு பயமாக இருக்குது. யார் சார் இவர்?
பயப்பட வேண்டாம். இப்போ இது வந்து ஆகப்பெரும் america உடைய குருட்டு வேலை தான் இது, புரியுதா? அவன் வந்து ஒரு சர்வதேச மாமாக்காரன், அவ்வளோதான். அவனை உருவாக்கி விட்டது CIA தான். ஒரு மாமாக்காரன் அழகாக அவனே ஆட்டோமேட்டிக்காக செட் ஆயிடுவான். நம்மளாக உருவாக்க முடியாது ஒருத்தனை, இயற்கையாகவே வருவான். ஒரு போர் வீரனாக இருந்தாலும் சரி, ஒரு தன்மானம் உள்ளவனாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி கேடு கெட்டவனாக இருந்தாலும் சரி, இயற்கையிலே அப்படியே வருவாங்க. அப்போ கரெக்டாக அவங்கள தூக்கிடுவாங்க. தூக்கிட்டு அவனை வச்சு கேம் ஆடுவாங்க. அதுக்கு அவன் நல்லா செட் ஆனான். நீங்கள் போடுற மியூசிக்லாம் ஆடினான். ஆடினோடனே அவனை வச்சு என்னென்னா CIA வந்து உலகம் பூரா இருக்கவனை பூராத்தையும் லிஸ்ட்டில் சேர்த்து விட்றாங்க.
என்ன முறையில் சார்?
என்ன முறையில் அப்படின்னா, அவன் வந்து எப்படின்னா, அவனை வந்து எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ மோடியோட அவன் இருந்தான்னு சொல்கிறாங்க. மோடிஜி வந்து america போகிறார். போன உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே ஒரு ஷெட்யூல் போடுவாங்க. காலையில் இங்கே பிரேக்ஃபாஸ்ட்டு, இது முடித்த உடனே எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டரை பார்க்குறாரு 11லேருந்து 11:30 வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து ஆமாம், இந்தியன் பிஸ்னஸ் மேனாக பேசுகிறாரு.
இந்தியன் பிஸ்னஸ் மேனோட ஒரு கான்க்ளேவ் இருக்கும்.
அப்புறம் மத்தியானம் சாப்பிட்றாரு, ரெஸ்ட் எடுக்கிறாரு. 4 மணிக்கு trump ஐ பார்க்குறாரு. 4 to 5 அங்கே இருக்கார். 4:30 5:30 மணிக்கு ப்ரெஸ் மீட்டு கொடுக்குறாரு. அப்புறம் அது முடித்த உடனே அடுத்த நாள் காலையில் அமெரிக்க தொழிலதிபர்களை சந்திக்கிறாரு, முதலீடுகளை ஈர்க்கிறது இப்படின்னு ஷெட்யூல் போடுவாங்க. ஏதாவது ஒரு ஷெட்யூல் போடுவாங்க. ஏன்னா modi வந்து பிரதமர், அவருக்கு ஸ்பெஷல் செக்யூரிட்டி கூடயே இருப்பாங்க. ஒரு கூட ஆள் போயிருப்பாங்க, அதிகாரிகள் போயிருப்பாங்க, அமைச்சர்கள் போயிருப்பாங்க. எல்லாம் தாண்டி modi மட்டும் ஒரு டூ வீலரில் ஏறி இல்லை ஆட்டோ பிடிச்சி epstein ஐ போய் பார்த்து அந்த ஃபிகரை கரெக்ட் பண்ணியா, எங்கேயா இருக்குது அப்படின்னு கேட்க முடியும். அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அமெரிக்க தொழிலதிபர்களை modi மீட் பண்ணுறாரு அப்படின்னு ஒரு செட்டப் பண்ணும்போது ஒரு 2 மாமாக்காரன் 2 பிட்பாக்கெட்டுக்காரனை உள்ளே நுழைச்சி விட்ருவாங்க. கேடு கெட்ட ஒரு 3 பேரை, இவர் அந்த தொழிலதிபர், இவர் 50,000 கோடி, இவர் 20,000 கோடி வச்சுருக்காருன்னு சொல்லி 10 பேரை மீட் பண்ணி அவனோடையும் மோடியோட சேர்ந்து, அது மோடியோ ராகுலோ யார் வேணாலும் இருக்கட்டும், ஒரு இந்திய பிரதமரோ இல்லை வேறு நாட்டு பிரதமரோ ஃபோட்டோ எடுத்துருவாங்க. அவங்க 2 பேரும் க்ளோஸாக பேசுகிற மாதிரி ஆழமாக அப்படி சும்மா ஒரு ஆக்ஷன் தானே, ஃபோட்டோ டக்கு டக்குன்னு விழுந்துடும், எடுத்து வச்சுக்குவாங்க. வச்ச உடனே இது ஃபைலில் கிடக்கும், அது பாட்டு கிடக்கும். ஒரு 5-6 வருஷம் கழித்து இப்போ போன தலைவர் பெரிய பவர்ஃபுல்லான தலைவராக india வில் ஆகிட்டாருன்னு வச்சுங்க.
அவருக்கு செக் வைக்கணும்ல. அப்போ தொழிலதிபர்னு ஒருத்தனை கொண்டாந்து விட்டாங்கல்ல ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு, அவனை அவங்களே கொஞ்ச நாள் கழிச்சு மாமாக்காரன்றாங்க, கொடூரமானவன் அப்படின்னு மாற்றி விட்டு, குற்றவாளி, கொலைகாரன், கொள்ளைக்காரன், இவன் வந்து ரொம்ப மோசமான ட்ரக் மாஃபியா.
பாலியல் குற்றவாளி இந்த மாதிரி.
அப்போ நீங்கள் தானடா லிஸ்ட்டு கொடுத்தீங்க அவனை, நீ தானே தொழிலதிபர்னு சொல்லி ஒரு பிரதமரை மீட் பண்ண எப்படி மீட் பண்ண வச்ச அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. அப்போ அது டுபாக்கூர்னு தெரியுதா? அப்போது சேர்த்த உடனே என்னென்னா மோடியோட ஃபோட்டோ எடுத்திருப்பாங்க, உடனே இதை பார்த்துருவாங்க, மோடியோடு தொடர்பா அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு ஸ்டோரி எழுதுவாங்க. இவனோட முக்கியமான வேலை என்னென்னா 12 வயசு 13 வயசு பிள்ளைங்களை கோடீஸ்வரனுக்கு கூட்டி கொடுக்குறது தான் இவனோட வேலை அப்படின்னு அவனை பற்றி ஒரு மோசமான ஸ்டோரி எழுதி modi கதையை கொண்டு அதில் கோர்த்து விட்டுருவாங்க. இவனுக்கும் மோடிக்கும் பழக்கம். அப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்க? இப்போ மாப்பிள்ளை பார்க்க வர்றாங்க, புரியுதா? ஒருத்தன் இருக்கான், ஒருத்தனை சொல்கிறாங்க, வாங்க வாங்க யார் அப்படியா? அப்போ அந்த ஒருத்தன் அங்கே கஞ்சா குடிச்சிட்டு ஒருத்தன் நிற்பான். இது யார் தெரியுமா? நீங்கள் மாப்பிள்ளை பார்க்க வந்தீங்களா, அவனோட ஃப்ரெண்டு தான். முடிஞ்சா கதை. இவனை பற்றி கேவலமாக பேசிட்டு நீ யாரை பார்க்க வந்திருக்க, அவன் ஃப்ரெண்டுன்னா என்ன நினைப்பாங்க அவங்க? அதோடு தெரிச்சு ஓடி போயிடுவான்ல. புரியுதா உங்களுக்கு? இதுதான் இப்போ மோடியை கோர்த்து விட்டது.
ஸோ எல்லா விஷயங்களும் வந்து இப்போது
இவன் கேடு கெட்டவன், மாமாக்காரன், சர்வதேச மாமா, பெரிய டுபாக்கூர், கேவலமானவன். ஆனால் அவன் மோடியை சந்திச்சிருக்கான் 2017ங்கும் போது என்ன ஆகும் பத்தியா? உடனே ஆள் ஆளுக்கு பிடிச்சி modi, நம்ம மோடியை சப்போர்ட் பண்ணுறோம் எதுக்குறோன்றது வேறு விஷயம். ஏன்னா இது எல்லாத்துக்கும் ஒரு நியாயம் தரும். இதுதான் america செய்வான், இதுதான் செய்வான். அவன் மாமாக்காரனா இல்லை ஃபைல், ஏதாவது ஒரு IT company வச்சுருக்கவன் கூட 10,000 ஃபைல் எப்படிங்க ரெடி பண்ணுவான்? 500 பேரை வச்சு வேலைக்கு பார்த்தா கூட அவன் மாமாக்காரன் 4 இதை வச்சு ஒரு தீவை வச்சுக்கிட்டு இருக்கேன், 10,000 ஃபைல் ரெடி பண்ணுறதுக்காக உட்காந்துருக்கான்.
சார் நீங்கள் சொல்கிறதுக்கு லாஜிக் கரெக்டு தான்.
எதையாவது ஒன்று சேர்த்து விட்ருவாங்க. இப்போ உங்களை பிடிக்கலன்னா உங்களை சேர்த்து விட்ருவாங்க, என்னைய பிடிக்கலன்னா என்னைய சேர்த்து விட்ருவாங்க.
பட் அந்த லிஸ்ட்டில் வந்து பல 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 முன்னாள் அதிபர்கள் இருக்காங்க.
ஒவ்வொரு லிஸ்ட்டாக விடுவாங்க, 10 வருஷத்துக்கு விட்டுக்கிட்டு இருப்பாங்க.
இப்போ பில்கேட்ஸ் இருக்காரு, எலான் மஸ்கோட பேர் கூட லிஸ்ட்டில் இருக்குது
அது எல்லாமே america ஆட்களை அப்போ தான் நீங்கள் நம்புவீங்க. america செஞ்சிச்சின்னு சொல்லும்போது, ஏங்க america செஞ்சால் அவங்க அதிபரே வான்னு அவங்க அவங்க அதிபரே தான் செய்வாங்க. அவன் வந்து கட்டுப்பாட்டை மீறி போயிட்டான்னா, அமெரிக்கான்றது ஒரு தனி மனிதன் ஆளக்கூடிய ஒரு நாடு கிடையாது. அது வந்து ஒரு செட்டப்பில் இருக்கக்கூடிய ஒரு நாடு. அது ஒரு டீம் அட்மினிஸ்ட்ரேட் பண்ணும். அதை மீறி நீங்கள் ஜனாதிபதியாக வேணால் போயிட முடியாது. போனால் அவனுக்கு செக் வச்சுருவாங்க. அந்த இதில் தான் வச்சுருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு பிடிக்காத ஆளுக்கும் வைப்பாங்க.
சார். அந்த ஆனால் ஃபைலில் சொல்லி இது வந்து 2017 ஜூலை 9th வந்து அந்த ஆள் ஒரு மெயில் போட்டிருக்காரு. அதில் வந்து அதுக்கு சில தினங்களுக்கு முன்பு தான் வந்து modi அவர்கள் வந்து israel போனார். ஸோ அது வந்து அமெரிக்கன் பிரசிடென்ட் சொல்லி தான்
அவன் மெயில் போடுறதுக்கு israel போடுறதுக்கு என்னங்க சம்மந்தம் இருக்குது?
இல்லை அமெரிக்கன் பிரசிடென்ட்
ஏதாவது ஒரு நாய் உங்களுக்கு மெயில் போடுது, அதுக்கு நீங்கள் என்ன பாவம் பண்ணீங்க? உங்களுக்கு 1000 மெயில் வருது, ஏர்டெல்லு ஏர்செல்லு பில்லு இப்போ வருது இல்லை. இப்போ நீங்களே எடுத்து பாருங்கள், உங்களுக்கே வந்திருக்கும். நீங்கள் சொல்லி அவன் போடுறான். எங்கேயோ நம்பரை கொடுத்துருப்பீங்க, மெயில் ஐடி கொடுத்துருப்பீங்க, அவன்கிட்ட ஆட்டையை போட்டு அவன் விற்றுருப்பான். அவன் வந்து உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டில் சேருங்கன்னு ஒரு மெயில் வரும். என்ன ரூம் விற்கிறோன்னு வரும், பைக் விற்கிறோன்னு வரும், பேங்க்கில் உங்களுக்கு லோன் தரேன்னு வரும். இதெல்லாம் உங்கள்கிட்ட கேட்டால் வருது.
எவனோ ஒருத்தன் எங்கேயோ ஆட்டையை போட்டு உங்களுக்கு மெயில் போடுவான். ஸோ இது எல்லாமே டுபாக்கூர் தான். அது
ஸோ அந்த மெயிலில் இஸ்ரேலில் வந்து பிரைம் மினிஸ்டர் பண்ணது எல்லாமே வந்து அமெரிக்க அதிபருக்காக தான் அப்படின்னு சொல்லி அந்த மெயிலில் இருக்கிறதும் வந்து இந்த மாதிரி கிளப்பி வர்ற ஒரு தகவலாக தான்.
அவங்களா போடுற மெயில் தாங்க. அவன் மெயில் போட்டான்னு யாருங்க சொன்னான்? இவங்களா ஒரு மெயில் ஐடியை க்ரியேட் பண்ணி எப்ஸ்டின்னு பேரை போட்டு அது மோடிக்கு அனுப்புன மாதிரி அதை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சு சேர்த்து வச்சு இந்த epstein ஃபைலில் modi பேர் இருக்குன்னு வாங்க, india பேர் இருக்குது, சரி இருக்கட்டும். இப்போன்னா
இந்த modi டார்கெட் பண்ணுறதுக்கு என்ன காரணம்
தான் இதுதான் டாக்ஸு தான். இப்போ இறங்கி போயிட்டார்ல modi, தனி பெரும் தலைவராக வளர்ந்துறது வந்து ஒரு பக்கம் சர்வதேச அளவில் சொல்கிறேன். இந்தியாவில் நம்ம மோடியை போட்டு என்ன வேணாலும் பண்ணலாம். நம்ம ஆஸ் எ இந்தியன் வந்து modi வந்து இருக்கக்கூடாது, modi ஆட்சி வந்து குஜராத்திகளுக்கான ஆட்சி, modi உயிர் வாழ்கிறதே குஜராத்திகளை வளர்த்தெடுக்கணுன்றக்காக தான், modi இந்த நாட்டின் பிரதமராக இருக்கக்கூடாதுன்றதான் நம்மளோட குரல். ஏன்னா modi இந்தியாவுக்கான பிரதமர் இல்லை. ஏன்னா இதெல்லாம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் எவனோ போட்டு அடிக்க விட முடியாதுல்ல. எவனோ போட்டு ஒரு பொய்யா ஒரு பேப்பரை வச்சுக்கிட்டு எதையோ ஒன்று பண்ணி இது இந்தியாவுக்கு ஆபத்து விளைவிக்கிறான் அவன். புரியுதா உங்களுக்கு? இந்தியாவிலே ஸ்திரத்தன்மையை குலைக்கணும்னு பார்க்குறவனா நம்ம எவனாக இருந்தாலும் நம்ம விட முடியாது. நம்ம மோடியை போட்டு என்ன வேணாலும் பண்ணலாம், ஆனால் modi இன்னொருத்த அடித்தாலும் நம்ம விட முடியாது.
சார்? பியூர் லாஜிக் படி பார்த்தீங்கன்னா இப்போது இந்த அழுத்தத்தின் காரணமாக தான் இப்போது அமெரிக்காவுக்கு கொடுக்கக்கூடிய அந்த இப்போ டேக்ஸ் டிடக்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி நிறைய டிமாண்ட்ஸ் வச்சுருக்காங்க.
ஆக இது எல்லாமே அரசியல் தாங்க. epstein ஃபைலை வச்சு மோடியை நெருக்கி இந்தியாவை நெருக்கி இது பண்ணி கொண்டு போய் குழியில் தள்ள நீ ஒழுங்காக இது பண்ண. அதே மாதிரி அதானியை வச்சு அதானிக்கு நோட்டீஸ் அனுப்பினோடனே ஜி பயந்துட்டார், நம்ம கம்பெனியில் கை வைக்கிறாங்கன்னானே. சரி நான் இறங்கி வரேன், ரஷ்யாட்ட வாங்கலை அப்படிங்கும்போது சரி 18% ஆக்குறோம். epstein ஃபைலை பற்றி நாளையிலேருந்து பேச மாட்டாங்க.
இல்லை சார், இந்த மாதிரியான ஒரு அரசியல் நடக்குதுன்னா இது ஏன் இறங்கி அவன் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் பாலிசின்னு ஒன்று இருக்குல்ல,
இன்றைக்கி நேற்று இல்லைங்க, இது ரெண்டாம் உலக போருக்கு அப்புறம் வந்து நடந்துட்டு தான் இருக்குது. இன்றைக்கி நேற்று கிடையாது. america மேலே வந்ததுக்கு காரணமே இதுதான். இந்த மாதிரி திட்டம் அமெரிக்காவும் இஸ்ரேலும் வந்து இன்றைக்கி வரைக்கும் அதிகாரத்தில் இருக்க காரணமே இந்த வேலை தான்.
ராகுல் காந்தி இங்கே விவாதிக்கணும், இது அது ஒரு வெளிப்படையாகவே சொல்கிறாரு. இந்த epstein ஃபைல் காரணமாக தான் வந்து இந்த வெளிப்படைத்தன்மை இல்லாத ஒரு ஒப்பந்தம் வந்து சைன் ஆயிருக்குன்னு.
அது உண்மைதான். epstein ஃபைல் காரணமாகவும் அதானி காரணமாகவும் தான் இந்த ஒப்பந்தத்துக்கே ஜி இறங்கி வந்திருக்காருன்னு உண்மை. ஆனால் epstein ஃபைலில் இருக்கிற மாதிரி modi வந்து தீவில் போய் 13 வயசு பிள்ளையோட இருந்தாருன்னுலாம் நம்ம சொல்ல முடியாது. அதுக்கெல்லாம் எந்த ஆதாரமும் இல்லை.
இல்லை சார், நம்ம இல்லை நம்ம பிரைம் மினிஸ்டர் மட்டும் சொல்லலை, அவங்க நிறைய பேர்களை வந்து சொல்லியிருக்காங்க. முன்னாள் அதிபர்கள் பேரெல்லாம் சொல்லியிருக்காங்க,
அப்போ தானங்க நம்புவீங்க. இவரை மட்டும் டார்கெட் பண்ணால் bjp காரனை எதுக்குறான்னு சொல்லிடுவீங்கல்ல. இவரையும் பொண்ணு எதிர்கட்சிக்காரனையும் சேர்க்கணும், அமெரிக்காக்காரனையும் சேர்க்கணும், முன்னாள் அதிபரையும் சேர்க்கணும், ட்ரம்ப்பையும் சேர்க்கணும் இல்லை.
trump பேரும் இருக்குது, trump பேரும் இருக்குது.
அதுதான் எல்லாத்தையும் சேர்த்தா தான் நம்புவீங்க நீங்கள். அப்போ அது உண்மைதாங்க. அமெரிக்காக்காரன்னு இங்கே நம்மளை அழிக்கிறான், சங்கி அழிக்கிறான், இல்லை modi அழிக்கிறான்றக்கா பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. அவங்க அதிபரையும் பண்ணியிருக்கான், அவங்க அதிபர் சேர்த்துருக்கான்ல அதில்.
இந்தியாவில் இல்லை இல்லை சார், இது வந்து சர்வதேச அளவில் பிரதமர் modi அவருடைய இந்த ஸ்திரத்தன்மையை வந்து குறைக்கணும், அதுக்கான ஒரு திட்டமாக அது.
நிச்சயமாக அதுக்கான திட்டம் தான். ஆனால் modi நல்லவரான்னு கேட்டிங்கனாலும் இல்லை. ஆனால் அந்த அளவுக்கு தப்பு பண்ண மாட்டார். modi வந்து குஜராத்துக்கான பிரதமர்.
இப்போ குஜராத்திக்கு ஒரு ஆபத்து வருது அதானிக்கு, உடனே துடிச்சு எண்ணெயை மாற்றி வாங்குறாரு.
இல்லை சார், எனக்கு சிம்பிளாக ஒரு common man of point of view question. Russia கிட்டேருந்து India க்ரூட் ஆயில் வாங்குறது மட்டும்தான் america அதிபருக்கு பிரச்சனையா? அது மட்டும் அது ஒரு பெரிய பிரச்சனை எடுத்துகிட்டு போகலாமா? இல்லை India வந்து எந்த விதத்தில் america வுக்கு டஃப் கொடுக்குறாங்க?
அது ஒரு பிரச்சனை இல்லை. India எந்த வகையிலையும் america டஃப் கொடுக்குது
அப்புறம் ஏன் இந்தியாவை பார்த்து இந்த அளவுக்கு வந்து இந்தியாவை ப்ரெஷர் போடணும்?
இல்லை. அதாவது என்னென்னா, உலகம் பூரா எப்போவுமே அமெரிக்கன் பாலிசியும் சரி யூரோப்பியன் பாலிசியும் சரி ஒரு ஸ்டார் லீடராக இருக்கக்கூடாதுன்றது தான் அவங்களோட ரெண்டாம் உலக போருக்கு அப்புறமே. புரியுதா? ஒரு இண்டிவிஜுவல் அவனை மக்கள் நோக்கி கொண்டாடுறாங்கன்னா அவனை அழிச்சிருவாங்க, இருக்கக்கூடாது. அதுதான் america அரசியல் சட்டம். ஒருத்தன் ரெண்டு டைமுக்கு மேலே அதிபராக இருக்க முடியாதுன்றது அதுதான். அப்போ ஸ்டாரே கிடையாதா? நீங்கள் என்ன தான் இப்போ america வுக்கு தங்கம் வயிறம் வாழ வச்சாலும் ரெண்டாவது பீரியடுக்கு மேலே நீங்கள் உங்களை வீட்டுக்கு தான் அனுப்பிடுவாங்க. அப்படி தான் உலகம் பூராமே இருக்கணும். ஒரு நட்சத்திர தலைவன் இருந்தான்னா அந்த நாடு வந்து கொஞ்சம் அசைக்க முடியாமல் ஆயிரும். அப்படி எவன்லாம் இருக்கான்னா அவனை பூரா கொன்றுவாங்க, இல்லை தூக்கிடுவாங்க. இப்போ மதுரோ அசைக்க முடியாத தலைவன், தூக்கு வண்டியை விட்டு தூக்கிட்டாங்க. சதாம் ஹுசேனை காலி பண்ணாங்க. இப்படி வந்து ஸ்டார் லீடர்ஸ் ஃபுல்லாகவே வந்து காலி பண்ணுவாங்க. அந்த வகையில் தான் இப்போ இவரையும் காலி பண்ணணும்னு நினைக்கிறாங்க. நமக்கு இவர் தொலைஞ்சா நல்லாயிருக்கும் அப்படின்றது வேறு விஷயம். அரசியல் அது நம்ம நாட்டு அரசியல். எதிர்கட்சி வரான், ஆளுங்கட்சி வரான். இப்போ எதிர்கட்சி எவன் இருக்கானே தெரியலையே, புரியுதா உங்களுக்கு? அவன் இன்னும் கும்பிட்டையால இருக்கான். ஸோ அப்படி நம்ம நாட்டுக்குள்ளே உள்ள பிரச்சனை அப்படி இருக்குது. ஆனால் அவன் சொல்லி நம்மளை நம்ம நாட்டில் என்ன நடக்கணுன்றது அவன் முடிவு பண்ணக்கூடாது, நம்ம தான் முடிவு பண்ணுவோம். புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த வகையில் தான் நம்ம அதை பார்க்கணும். அப்படி தான் நம்ம பார்க்கணும்.
ஸோ சர்வதேச அளவில் India இந்த அரசியல் அழுத்தத்தையும் எதிர்கொள்ள போகுது.
எதிர்கொள்ளுது. இவங்க என்ன கையெழுத்து போட்டிருக்காங்க, நம்மளை கொண்டு போய் அடகு வச்சிட்டாங்களான்றது இனிமே தான் தெரியும். மோடிஜி தப்பிக்கிறதுக்கு, மோடிஜியே அவன் கேட்குறதுக்கு அவங்களுக்கு அருகதை கிடையாதுன்றது நம்ம ஸ்டாண்டு. ஆனால் இவங்க நம்மளை எந்த குழியில் கொண்டு தள்ளியிருக்காங்கன்னு ஃபுல் பேப்பரை படித்து பார்த்தா தான் சொல்ல முடியும். விவசாய பொருள்லாம் கொண்டு வந்தாங்கன்னா நம்ம சந்ததி பூரா பாதிச்சிடும். நெல்லையும் புல்லையும் பாலையும் குடிச்சதுன்னா இது மெண்டலாக போயிடும். நம்மளோட அறிவு, தமிழர்களுடைய இந்தியர்களுடைய அந்த ஜெனட்டிக்கலாகவே மாற்றி விட்டுருவாங்க,
ஏற்கனவே கூல்ட்ரிங்க்ஸ்லேருந்து நீங்கள் சிக்கன் வரைக்கும் வந்துட்டாங்க.
மாற்றி விட்டாங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் மாற்றினீங்கன்னா இன்னும் வந்து இன்னும் கீழே போயிடுவாங்க. வடிவேல் தான் பிரதமர்ன்றவாங்க. அந்த ரேஞ்சுக்கு இந்த பாலெலாம் குடித்தாங்கன்னா இன்னும் ரொம்ப போண்டாமணி இறந்துட்டாப்புல பாவம் இருந்தால் போண்டாமணியை முதல்வர் ஆக்காம விட மாட்டேன்னு ஒரு குரூப் கிளம்பிடுவாங்க. இப்போ இப்போயே வந்து இதுன்றாங்க. பிரேமலதா பின்னாடிலாம் ஒரு பெரிய கூட்டம் போகுது மாதிரி இருக்குது. ஸோ பின்ன அந்த பாலை குடிச்சாயின்னு வைங்க, அந்த விஷப்பாலை,
இன்டர்நேஷ்னல் பாலிட்டிக்ஸை கொண்டாந்து டொமஸ்டிக் பாலிட்டிக்ஸோட கனெக்ட் பண்ணிட்டீங்களே சார்.
அதை அப்போ மாறிடுவாங்க. இன்னும் கொஞ்ச நாள் 10 வருஷம் கழித்து பார்த்தோன்னா எவனா ஒருத்தனை மாற்றி விட்ருவாங்க. அந்த மாதிரி இந்த இப்போ இந்த பிக் பாஸ்ல எல்லாம் வந்தாங்கல்ல, அவங்க இவர் தான் முதல்வர், நான் அவரோட ரசிகர், அவர் தான் வரணும், ஒரு டைம் அவருக்கும் சான்ஸ் கொடுங்களேன்னு வாங்க. இந்த பிள்ளைக்கும் சான்ஸ் கொடுங்க, யாருக்கு பலூன் அக்கான்னு ஒன்று சான்ஸ் கொடுங்க, நல்லது பண்ணுவாங்கங்க. பதவிக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துருவோம். எத்தனை நாளைக்கு தான் இந்த திமுக, அதிமுக, காங்கிரஸ், bjp. பலூன் அக்காவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்கன்னு வாங்க. அந்த பாலை குடிச்சாங்கன்னா எதை, அந்த மாட்டு பாலை. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஜெனட்டிக்கலாக மாற்றி விட்டாங்கன்னா எல்லாமே மெண்டலாக அலைய வேண்டியதுதான். அதுக்கு இவங்க என்ன கையெழுத்து போட்டிருக்காங்கன்னு நம்ம பார்த்து தான் சொல்ல முடியும்.
ஸோ கண்டிப்பாக இது வந்து Modi அவர்களை இந்த ட்ரேட் டீலுக்கு ஒத்துக்க வைக்கிறதுக்கு ஒன்று வந்து அதானி.
சுருக்கமாக சொன்னோன்னா, நம்ம வீட்டு பிள்ளை ஸ்கூலில் போய் ஏழரையை கூட்டுது அப்படின்னா கூட்டு வந்து நம்ம நாலு அறை விடுவோம், காதை பிடிச்சி திருகுவோம், ரெண்டு அப்பை விடுவோமே தவிர அடுத்தவன் அடிக்க விடுவோமா? இதுதான் இப்போ சுருக்கமாக சொன்னால். ஜியை வந்து அடுத்தவன் தொடுறதுக்கு நம்ம விடவே மாட்டோம். ஆனால் ஜியை நம்ம கண்டிக்கணும், காதை இது பண்ணணுன்றது நம்மளுடைய.
கண்டிப்பாக சார், பொறுத்திருந்து பார்க்கலாம். விரிவாக நேரம் ஒதுக்கி குறித்து நிறைய தகவலை பகிர்ந்துட்டீங்க. நேரத்துக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்துலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.
Presta Premium Women's Wear. Let your body love it.
Lennon தயாரிப்பில் ரெவ்ஜென் பிலிம் ஃபேக்டரி வழங்கும் ரெட் லேபிள் திரைப்படம் பிப்ரவரி 6 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.